களுக்கு வணக்கம் தெரிவித்து குருவும் சீடனும் என்ற அந்த தலைப்பில் நாம் பார்க்கும் எட்டாவது பகுதியினை இன்று தங்களுடன் பகிர இருக்கின்றேன். சுவாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அந்த புனரமைக்கப்பட்ட ஜக்கம்மா கோவில் அன்று புதர்களோடு கல்மண்டபமாக காட்சியளித்த இடத்தில் கற்களுக்கு குப்பைகளுக்கும் அந்த மரம் செடி கொடிகளுக்கும் இடையில் சுவாமிகள் ஒரு நல்ல சமுக்கமான ஒரு கல்லில் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி நாங்கள் ஒரு இருபது இருபத்தைந்து பேர் அமர்ந்திருப்போம். அப்பொழுது சுவாமிகளோடு அன்பர் சிடிசி அவர்களும் அமர்ந்திருந்தார்கள். சாமி என்னை பார்த்து, பிறகு சிடிசியை பார்த்து பின்வருமாறு சொல்ல ஆரம்பித்தார். சாமி, இப்படியே போனால் நம்ம கோம்பப்பட்டி போகலாம் சாமி, போகலாமா இல்லையா? இங்கேருந்து பார்த்தா கோம்பப்பட்டி தெரியுதா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொல்லுவேன், சாமி கோம்பப்பட்டிக்கு முன்னாடி நீங்கள் குளிக்கிற கிணறு தெரியுது சாமி. அதாவது அந்த குளிக்கிற கிணறுங்கிறது இப்போ நம்ம அந்த பஞ்சபூத ஸ்தலம்னு சொல்கிற சாமி சுட்டி காட்டிய அந்த பிரம்ம தீர்த்தம் சாமி. சரி, அந்த கேணியை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அந்த தண்ணியை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு என்னைய கேட்டார். அப்போ சாமி எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல சாமி, நான் ஒன்றும் புரிஞ்சுக்கல சாமி அப்படின்னு. அப்புறம் சிடிசியை பார்த்து கேட்டார், சாமி அவனுக்கு ஒன்றும் தெரியலைங்கிறான் புரியலைங்கிறான், நீ அனுபவத்தில் வயசில் மூத்தவன், அவனுக்கு முன்னாடி இங்கே வந்தவன், நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட என்ன புரிஞ்சுக்கிட்ட அதை முதல்ல சொல்லு. அந்த பிரம்ம தீர்த்தத்தை பற்றி நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட, அந்த தீர்த்தத்தை பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சிடிசியை பார்த்து கேட்க, சிடிசி முணுமுணுத்து கொண்டே, இவன் வேற சும்மா இருக்காம, ஏ மதுரைக்கார பையில சும்மா இறப்பா, நீ என்னத்தையாவது கேட்டு சாமி எங்களையும் சிக்கல்ல மாட்டி விடுறாரு அப்படின்னு முணுமுணுத்து. என்ன சிடிசி என்ன முணுமுணுக்கிறீங்க விஞ்ஞானி? முணுமுணுக்காதீங்க விஞ்ஞானி, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, புரிஞ்சதை சொல்லுங்க அப்படின்னு சாமி சொல்ல அங்கிருந்தவர்கள் சிரித்தார்கள். என்னப்பா எல்லாரும் சிரிக்கிறீங்க, சிரிக்கிறதுக்கு தானே நகைச்சுவையா? சாமி முதல்ல தெரிஞ்சதுன்னா என்ன, புரிஞ்சதுன்னா என்ன, அதுக்கு அர்த்தம் தெரியுமா சாமி யாருக்கும் அப்படின்னு கேட்டார்.
அப்போ எல்லாரும் பேசாமல் இருந்தோம். சாமி மீண்டும் பேச ஆரம்பித்தார். சாமி, இப்போ எனக்கு உங்கள் எல்லாரையும் தெரியும், அதே போல் உங்களுக்கு என்ன தெரியும்? ஆ என்னை பார்க்குறீங்க தெரியும், நான் உங்களை பார்க்குறேன் தெரியும். அப்போ வழியில் போகிற போது நம்ம பல பேரை பார்க்குறோம், பலரும் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, கையசைப்பாங்க, வணக்கம் வைப்பாங்க, நலமான்னு கேட்பாங்க, சௌக்கியமானு கேட்பாங்க. அதுக்கு பேர் தெரிகிறது, அதுக்கு பேர் அவங்கள நம்ம அறிஞ்சது இல்லை. தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அறிகிறதுங்கிறது வேறு சாமி, அதாவது புரியுங்கிறது வேறு. எப்படி அப்படின்னா, அவங்கள முழுமையாக இப்போ வணக்கம் வைக்கிறவங்களையும் சௌக்கியமானு கேட்குறவங்களையும் முழுமையாக யார் அறிந்து கண்டோமோ அதுக்கு பேர் தான் அறிதல். அவங்களும் நம்ம முழுமையாக அறிஞ்சிருக்கணும், அதுக்கு பேர் தான் புரிதல். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் முழுமையாக அறிஞ்சிக்கிறதுக்கு பேர் அறிதல். அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் முழுமையாக அறிஞ்சிக்கிட்டா அவங்கள பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், நம்மளை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பேர் புரிதல். அப்போ தெரிகிறது வேறு, புரிகிறது வேறு. முதல்ல அடுத்தவங்களை அறிகிறதுக்கு முன்னாடி, அதாவது புரிகிறதுக்கு முன்னாடி ஓரளவு நம்ம நாம அறிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். நம்ம பற்றி முழுமையா தெரியலைன்னா கூட பரவாயில்ல சாமி, முக்கால் வாசியாவது அறியணும், புரியணும். இப்போ தெரிகிறது வேறு, புரிகிறது வேறு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சா சாமி? இதுக்குத்தான் சாமி தெரிஞ்சு கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல்னு பேர். அப்போ அந்த தெரியுது சாமி, அந்த நீங்கள் குளிக்கிற கிணறு அப்படின்னு சங்கன் சொல்கிறான்னா, இவனுக்கு அது நான் குளிக்கிற கிணறுனால அந்த கேணியை சுட்டி காட்டி இது குளிக்கிற கிணறு சாமி, அதனால எனக்கு கண்ணுக்கு தெரியுது சாமி, இவன் கண் பார்வைக்கு தெரியுது சாமிங்கிறான். அந்த தண்ணி அந்த கேணியை பற்றி என்ன புரிஞ்சுக்கிட்ட அறிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டால் அவனுக்கு சொல்ல தெரியல. அது மகிமை மிக்க தண்ணி தான் தண்ணி சாமி, கங்கையை விட புனிதமானது, சரவண பொய்கை போன்ற தண்ணி. அது வந்து முருகப்பெருமான் எய்தாப்புல ஆண்டி போய் உட்காந்துருக்கான் இல்லையா, அவ்வளவு புனிதமான தண்ணி சாமி, அது தீக்காத நோய்களே கிடையாது. இந்த தண்ணியை நம்பிக்கையோட எவர் ஒருத்தர் பருகுனாலும் சரி குளித்தாலும் சரி, அவங்க உடம்புல உள்ள நோயெல்லாம் தீந்துரும், அவங்க பிரச்சனையெல்லாம் போயிடும். அப்போ தண்ணியை நம்ம புரிஞ்சுக்கணும். தண்ணியும் இவன் நம்பிக்கையோட நம்மளை அருந்துறான்னு அதுவும் நம்மளை புரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் தான் அறிவது, தெரிவது, புரிவது.
ஸோ தெரிகிறதுங்கிறது சாதாரணமானது. அறிவது புரிவது என்பது ஒருவருக்கொருவர் முழுமையாக தெரிந்து கொள்ளுதல், ஒருவருக்கொருவர் முழுமையாக புரிந்து கொள்ளுதல், ஒருவருக்கொருவர் முழுமையாக அறிந்து கொள்ளுதல். இதான் சாமி உளவியல்ல கூட ஒரு சொல்லுவாங்க, நமக்கு நாம் அறியாத பகுதிகள் நம்மகிட்ட அதிகமாக இருக்குது சாமி, நம்ம அறியாத பகுதி. அதனால தான் இந்த உலகத்தில் உள்ள சாமியார்கள் சித்தர்கள் எல்லாரும் உன்னை நீ அறி, உன்னை நீ அறி அப்படின்னு சொல்கிறாங்க சார். இது என்னன்னா அறிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுனா என்னன்னு கேட்குறீங்களா? அது மிகப்பெரிய விஷயம் சாமி. அந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த வாசகமானது நம்ம கிரேக்கத்தில் ஆரம்பத்திலேருந்தே இந்த வாசகம் வந்துக்கிட்டே இருக்கு சாமி. ஆதியிலேருந்தே புழங்கி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கிரேக்க நாட்டில் பல மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள்லாம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது குறி கேட்கறது, ஆருடம் பார்க்கறது, இந்த ஜோசியம் பார்க்குற மாதிரி அந்த நாட்டில் குறி கேட்குறங்கிற ஒரு மூட நம்பிக்கை பழக்க வழக்கம். ஜோசியம் பார்க்குறதும் மூட நம்பிக்கை பழக்க வழக்கம் இல்லை, அது ஒரு விஞ்ஞான ரீதியானது. ஆருடம் குறி கேட்கிறதுங்கிறது ஒரு மூட நம்பிக்கை பழக்க வழக்கம் சாமி. அது எல்லாமே கரெக்டாக இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது, தெளிவாலாம் எல்லாத்தையும் சொல்லாது. இப்போ அந்த நாட்டில், கிரேக்க நாட்டில் இந்த குறி கேட்கும் பழக்கம் இருந்திருக்கு சாமி. அப்போ டெல்பிங்கிற ஒரு இடம், அங்கே கிரேக்க நாட்டில் டெல்பிங்கிற இடம், அங்கே அப்போலோ அப்படிங்கிற ஒரு புனிதமான கோவில். அந்த கோவிலில் தான் அந்த மக்கள் வந்து குறி கேட்பாங்க. இந்த கிரேக்க இலக்கியத்தில் இது வந்து முக்கியமான கடவுள் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்கிறாங்க சாமி. அப்படிப்பட்ட பகுதியில் அங்கே குடியிருக்கக்கூடிய கருவறையில் குடியிருக்கக்கூடிய இந்த கடவுளானவர் மிகவும் வலிமை வாய்ந்தவர். அவருக்கு என்னென்ன தெரியும்னா அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. தீர்க்க தரிசனம் மிக்கவர். அவர் வந்து தூய்மையும் வாய்மையும் மிக்கவர். நாட்டியம், இசை, நடனம், வில்வித்தை, கவிதை இதையெல்லாம் ஆற்றலுடன் கற்றவர். நம்ம ஊர்ல இப்ப நம்ம காக்கிற கடவுள் அப்படின்னா திருமாலை சொல்றோம். செல்வம் கொடுக்கிற கடவுள்னா லட்சுமியை சொல்றோம். படைக்கிற கடவுள்னா பிரம்மாவை சொல்றோம். படிப்பு கொடுக்கிறவர்னா சரஸ்வதியை சொல்றோம். அழிக்கிற கடவுள் அப்படின்னா சிவபெருமானை சொல்றோம். சக்தியை கொடுக்கறதுனா பராசக்தியை சொல்றோம். அந்த மாதிரி அந்த கிரேக்கத்தில் அந்த கோவிலில், அதாவது என்ன கோவிலில், அப்போலோங்கிற அந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய கடவுள் டெல்பியில் மிக திறமையான ஒரு கடவுள். கிரேக்கத்தில் குறி கேட்கிறது வழக்கமானது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதாவது இதை பற்றிய நிறைய குறிப்பு வந்து கிரேக்க இலக்கியங்கள்லாம் இருக்குச்சாமி. ஒரு மன்னன் வந்து போருக்கு செல்வதற்கு முன்னால், கிரேக்க மன்னன் போருக்கு செல்வதற்கு முன்னால் அந்த டெல்பி கோயிலில் சென்று இந்த போரில் நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு கேட்கிற குறி கேட்பாங்க. அப்போ அந்த குறி பூதக பூடகமாக சொல்லப்படும். பூடகமான உத்தேசமாக எப்படின்னா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் யாருக்கு வெற்றி கிடைக்குங்கிறத சொல்ல மாட்டாங்க. ஸோ போர்னா ரெண்டு பேரில் ஒரு ஆள் சண்டை போடுறவன் ரெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு வெற்றி கிடைக்கும் சாமி, இதுக்கு பேரா சாமி குறி கேட்கறது. அந்த மாதிரி ஒரு பூடகமாக சொல்கிறோம். அந்த மாதிரி அந்த பூடகமாக சொல்லக்கூடிய அந்த குறி கேட்கிற பழக்கம் கிரேக்கத்தில் இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த கிரேக்கத்து ஞானிகளில் சாக்ரட்டிஸை பற்றி நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சாமி, உலகமெங்கும் அறிந்த ஒரு தத்துவவாதி. அவர் பல இடங்களில் நான் சொன்ன இந்த வாசகத்தை சொல்றாரு சாமி, நீ உன்னை அறிந்து கொள். இந்த வாசகம் வந்து டெல்பி வாசகம்னு கிரேக்க இலக்கியங்கள் சுட்டி காட்டுது. இதை என்ன சொல்லுது? டெல்பி வாசகம் அப்படின்னு சுட்டி காட்டு. அதாவது அந்த டெல்பிங்கிற இடத்துல உள்ள அப்போலோங்கிற கோவிலில் உள்ள வாசகம் இந்த டெல்பி வாசகம், குறி கேட்கிற வாசகம். அப்போ இது கிரேக்கத்து ஞானி சாக்ரடீஸ் இந்த டெல்பி வாசகத்தை பற்றி குறிப்பிடும்போது எனக்கு ஏதும் தெரியாது என்பது தெரியும் என்று சொன்னார். அதாவது சாக்ரடீஸ் சொல்றாராம் தன்னை பற்றி குறிப்பிடும்போது டெல்பியை வச்சுக்கிட்டு, எனக்கு எதுவும் தெரியாது என்பது எனக்கு தெரியும். அதாவது அறிவை வந்து எல்லாம் தெரிஞ்ச அறிவா, புத்திசாலி புத்திசாலியாக காமிச்சுக்கிறது இல்லை. காலியாக வைத்திருக்க தெரிந்தவனுக்கே அறிவை நிரப்பிக்கொள்ள அவகாசம் கிடைக்குது சாமி. சாக்ரடீஸ் வந்து அந்த காலத்தில் கிரேக்கத்தில் தெருமுனையில் நின்றுட்டு மக்களை பார்த்து எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லி தான் தன் உரையை ஆரம்பிப்பார் சாமி. தன்னை அறிவியலின்னு சொல்லுவார், பாமரன்னு சொல்லுவார். இளைஞர்களை நோக்கி சில கேள்விகளை எழுப்புவார், கோரிக்கை வைப்பார். இந்த அணுகுமுறை தான் சாக்ரடிஸை பிரபலமானவராக்கியது. தன்னை அனைத்தும் தெரிந்தவன் என்று ஒரு நாளும் அவன் அறைகூவல் விடுத்து ஒப்புக்கொள்வது இல்லை. சாமானியனைப் போல் தான் என்று பேசும் பொழுதுதான் தன்மேல் கை போட்டு தோழமையோடு மக்கள் தன் அருகில் வருவார்கள் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். இது அவருடைய யுக்தி. அப்ப அவர் முன்வைக்கக்கூடிய அனைத்து கேள்விகளும் பலரையும் ஈர்த்து அதற்கு பதிலை தேடும் பொழுதோ சொல்லும் பொழுதோ அவர்கள் சாக்ரடிஸோடு நெருங்கிவிட்டார்கள்.
அப்போ அவங்க பதிலை சொல்லும்போது நீங்கள்லாம் நிறைய படித்தவங்க மாதிரி தெரியுதுன்னு சாக்ரடீஸ் சொல்ல, இவர் தன்னடக்கத்துடன் இருக்கிறார் என்பதையும் அந்த மக்கள் புரிந்து கொண்டார்கள். சாக்ரடீஸ் தன்னுடைய அறியாமையை அறிந்ததால் அவர் எல்லாம் அறிந்தவராகவே கிரேக்கத்தில் கருதப்பட்டார். அதாவது இந்த பெஞ்சமின் பிராங்க்லின் ஒருத்தர் இருக்கார் சாமி. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சுய அறிவு அப்படிங்கிற ஒரு கவிதையை எழுதுறாரு சாமி. சாமுவேல் கோல்ட்ரிச் அப்படிங்கிறவர் ஒரு சுய அறிவுங்கிற ஒரு கவிதையை எழுதுறாரு. அந்த கவிதையில சில விமர்சனங்களை குறிப்பிடுறார். அதாவது எப்படிப்பட்ட விமர்சனங்கள் அவர் குறிப்பிடுறாருன்னா, பெஞ்சமின் பிராங்க்லின் அப்படிங்கிறவர் மூன்று பொருள்கள் கடினமான பொருள் இந்த உலகத்துலன்னு சொல்றார். என்னென்ன பொருள்னா, முதலாவது எக்குங்கிற இரும்பு, இரண்டாவது வைரம், மூணாவது தன்னை அறிந்து கொள்வது. இந்த மூன்று பொருளை பற்றி பெஞ்சமின் பிராங்க்லின் குறிப்பிடுவது தான் அந்த சாமுவேல் கோல்ட்ரிச் சுய அறிவுங்கிற கவிதையிலே எழுதியிருக்கார். அப்ப எண்ணற்றோர்கள் இந்த பதத்தை முன்மொழிய வழிமொழிய அந்த சுய அறிவு, தன்னைத்தான் உணர்ந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது எல்லாருடைய சிந்தனையும் தூண்டி இருக்கு. ஆக ஒரு மனிதன் தன்னுடைய இயல்புகள் நமக்கு தெரியும், அடுத்தவர்களுக்கு தெரியும். ஆனாலும் நாம் நம்மை ஏதும் தெரியாதவர்களாகவே காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சாக்ரடீஸ் தன்னை அறிவற்றவன் என்றே குறிப்பிட்டு மக்களோடு நெருக்கமாகி மிகப்பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார். செய்தார் செய்து கொண்டிருக்கிறார்கள் செய்தார். அப்படிப்பட்ட சாக்ரடீஸ் மிக புகழ்பெற்ற தத்துவ மேதையாக கிரேக்கத்தில் விளங்கினார். இதை இப்போ எதுக்கு சொல்ல வர்றேன்னா, ஒவ்வொரு குருவும் தன்னைத்தானே உணர்ந்து கொண்டு அதுபோல் சீடனும் தன்னைத்தானே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே முதலில் உன்னை அறி, பிறகு என்னை அறியலாம், உன்னை அறிந்தால் நீ என்னை அறியலாம், என்னை அறிந்தால் நான் உன்னை அறிவேன் என்ற வாசகத்தை பயன்படுத்துறாங்க சார். அப்ப குருகுலத்தில் முதல்ல உன்னை அறிதல் அப்படிங்கிற வாசனம் ரொம்ப முக்கியமானது சாமி. இந்த உன்னை அறிதல் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சாதான் நாம் பிறரை அறிய முடியும். அப்ப அந்த பிரம்ம தீர்த்தம் இப்ப சொன்ன பார்த்தீங்களா, அந்த கோம்பைப்பட்டி பிரம்ம தீர்த்தம், அந்த பிரம்ம தீர்த்தம்னா என்ன?
அந்த பிரம்ம தீர்த்தம் பாவங்களை போக்கக்கூடிய தூய்மையான தண்ணீர். அதுக்கு சக்தி அதிகம், விஞ்ஞான சக்தி அதிகம், மெஞ்ஞான சக்தியும் அதிகம். அதில் குளிச்சா எல்லா நோயும் போயிடும். இந்த பிரம்ம தீர்த்தத்தினுடைய மகத்துவம் எப்படிங்கிறத நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா அந்த தீர்த்தம் தண்ணீரானது நம்மை அறிந்து கொள்ளும். அப்பொழுது நான் நம்பிக்கையோடு அந்த தண்ணீரில் குடிக்கும் போதோ குளிக்கும் போதோ நம் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகியிருந்த காரணத்தால் கண்டிப்பாக நமது நா நோயானதும் நமது பிரச்சனையானதும் தீர்க்கப்படும் என்பதே உண்மை சாமி. அப்போ கோம்பப்பட்டியில் மூட்டசாமி குளிக்கிற பிரம்ம தீர்த்தமானது மிகப்பெரிய ஒரு வியாதி தீர்க்கக்கூடிய நன்மருந்தான தீர்த்தம்ங்கிறத நம்ம இப்போ அறிஞ்சுக்கிறோம். அதுக்கு பேர். அதுபோல நாம் நம்மை அறிந்து கொண்டால், நீங்கள் உங்களை அறிந்து கொண்டால் இந்த மூட்டைசாமி, இந்த அழுக்கு மூட்டைசாமியை பற்றி அறிஞ்சுக்கலாம். நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிருவேன். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்றதான் சாமி உன்னை அறிதல்ங்கிற தத்துவம் சொல்லி சாமி இந்த உரையை முடித்து கொண்டார். நன்றி, வணக்கம்.